Mate, a lot of you. This is our country. You should be here standing with us.
Out. A local taxi driver who was inside manages to flee the building.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த நண்பர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். கடந்த சனிக்கிழமை இரவு ஒரு துயர சம்பவம் இங்கிலாந்தில் நிகழ்ந்திருக்கிறது. ஐக்கிய ராஜ்யத்தின் தெற்கு கடற்பகுதியில் பீஸ் ஹேவன் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறிய கிராமத்தில் இருக்கக்கூடிய பீஸ் ஹேவன் பள்ளிவாசல் அங்கே தீ வைத்து தாக்கப்பட்ட ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பிட்ட சம்பவம் ஐக்கிய ராஜ்யத்தில் வாழும் இஸ்லாமிய சமூகத்தை பெரும் கவலைக்குள் ஆழ்த்தியதோடு மிகுந்த அச்சத்தோடு இங்கிருக்கும் மக்கள் இதை பார்க்கிறார்கள். அந்த பள்ளிவாசலுக்கு வந்த இளைஞன் அங்கிருக்கக்கூடிய டோர் பெல் கேமராவில் பதிவான வீடியோவில் தெளிவாக விளங்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு பெட்ரோல் கேனை எடுத்துக்கொண்டு வந்து அந்த டோருக்கு கீழே அப்படியே ஊத்தி அந்த பள்ளியை தீ வைத்ததோடு அங்கே அருகில் பார்க் பண்ணியிருந்த காரும் கூட முழுமையாக தீக்கிரையானது. அந்த வேளை அந்த பள்ளியில் இரண்டு நபர்கள் தொழுகைக்காக வந்திருந்தவர்கள் உடனடியாக அங்கிருந்து ஓடிச் சென்று உயிர் தப்பினார்கள். இப்படியான நிலையில் போலீசார் இந்த சம்பவத்தை ஹேட் கிரைம் என்று பதிவு செய்து அதற்கு சம்பந்தப்பட்டவர்களை தேடுதல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் மான்செஸ்டரில் கடந்த வியாழக்கிழமை நிகழ்ந்த இன்னொரு கொடூர சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. ஜூயிஷ் இனத்தவர்களுடைய சினகோகுக்கு அருகில் இரண்டு ஜூ இனத்தை சேர்ந்தவர்கள் ஒரு சிரியன் நாட்டவரால் கொல்லப்பட்டிருப்பதும், அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு போலீசார் உடனே விரைந்து வெறும் ஆறு நிமிடங்களில் அவரை அந்த இடத்திலேயே சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவத்தை டெரரிஸ்ட் அட்டாக் என்று பதிவு செய்த இந்த இங்கிலாந்தின் செய்தி ஊடகங்கள் இந்த பள்ளிவாசலுக்கு தீ வைத்த சம்பவத்தை மட்டும் அங்கே ஹேட் கிரைம் என்று பதிவு செய்கின்றது. இதை பார்ப்பதற்கு உண்மையில் ஆச்சரியமாக இருக்கிறது. என்னதான் இவர்கள் ஹேட் கிரைம் என்று பதிவு செய்யப்பட்டு இதை மூடி மறைக்க நினைத்தாலும் பிரிட்டிஷ் இளைஞர் ஒருவர் செய்த இந்த செயல் நிச்சயமாக இதுவும் தீவிரவாத தாக்குதல் தான். அந்த பள்ளியில் முழுமையாக தீப்பிடித்து அந்த பள்ளியில் தொழ வந்தவர்கள் யாரேனும் உயிரிழந்திருந்தாலும் இது தீவிரவாத தாக்குதல் தான். உயிரிழக்காவிட்டாலும் அந்த பள்ளியில் இருப்பவர்களை கொலை செய்ய வந்த முயற்சி அது தீவிரவாதம் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. இதுதான் நிதர்சன உண்மை. இப்படிப்பட்ட ஒரு சூழலில்தான் முஸ்லிம்கள் இந்த சம்பவங்களை இங்கிலாந்தில் முகம் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அண்மையில் லண்டனில் நடந்த மாபெரும் ஒரு ஆர்ப்பாட்டம், அதில் லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் பங்கெடுத்து வெளிநாடுகளிலிருந்து குடிபெயர்ந்து ஐக்கிய ராஜ்யத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்களிடையே ஒரு பெரும் அச்சத்திலும் பீதியிலும் அது தள்ளி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். வெளிநாட்டவர்களை இந்த நாட்டை விட்டு போகும்படி கோஷங்கள் எழுப்பியவாறு
Do this, are you? Traitors, mate, a lot of This is our country. You should be here standing with us.
இனவாதத்தையும் மதவாதத்தையும் இஸ்லாமோபோபியாவையும் குரலோங்கச் செய்து இங்கே அந்யோன்யமாக வாழ்ந்து கொண்டிருந்த மக்களுக்கு இடையிலேயே வெறுப்புணர்வை விதைத்து விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இது எங்கு போய் முடியுமோ என்று தெரியவில்லை. ஆங்காங்கே சம்பவங்கள் நிகழ ஆரம்பித்து விட்டன. இனி வல்ல இறைவன் தான் இந்த மக்களிடத்தில் வெளிநாட்டவர்கள் மீதுள்ள வெறுப்பையும் இனவாதத்தையும் ஒழித்து கட்டி ஒரு சுபிட்சமான நிலைமையை உண்டு பண்ண வேண்டும். இந்த அரசாங்கமும் கூட இனவாதத்தை மெருகூட்டக்கூடிய ஒரு அரசாங்கமாக செயல்படுவதும் ஒரு கவலைக்குரிய விஷயம். ஏனென்று சொன்னால், அண்மை காலமாக வெளிநாட்டவர்களை வெளியே அனுப்பக்கூடிய திட்டங்கள் பலதையும் கொண்டு வந்து வெளிநாடுகளிலிருந்து நல்ல படித்த புத்திஜீவிகள் அனைவரும் இந்த நாட்டுக்கு வந்து இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்த நாட்டு சட்டத்தை மதித்து பிரிட்டிஷ் வேல்யூவுக்கு இன்னும் பெருமை சேர்த்து அவர்களுடைய அறிவு, பணம், காசு எல்லாவற்றையும் இங்கே முதலீடு செய்து இந்த நாட்டை முன்னேற்றும் பாதையில் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கருவேப்பிலை போல பாவித்து வெளியேற்றும் விடயங்களையும் செய்து போதாத குறைக்கு ஆங்காங்கே இப்படியான சம்பவங்களையும் நிகழ்த்தி வெளிநாட்டு மக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் விசேடமாக ஒரு பதட்ட நிலையை தற்போது இங்கிலாந்து ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலைமை சீராக எல்லோரும் பிரார்த்தியுங்கள். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நான் நஸ்ரின் நிசாம்தீன், ஐக்கிய ராஜ்யத்தின் லெஸ்டரிலிருந்து. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.